நார்த் இந்தியாவிலே ரொம்ப ஃபேமஸாக இருக்க இந்த ரேஷ்மி சிக்கன். நீங்கள் இதை ஒரு வாட்டி செஞ்சாலே அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சிம்பிள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை சொல்லி தரேன். என்னன்னு தெரியுமா? நம்ம சமைக்கும் போது உங்ககிட்ட கேஷ்யூநட் இல்லை, கேஷ்யூநட் விலை கூடுதல், வாங்க முடியல அப்படின்னா ஒரு சிம்பிளாட்டு நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாட்டு இந்த பொட்டுக்கடலை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த கேஷ்யூநட்டுக்கு செம டேஸ்ட்டோ அதே அளவு டேஸ்ட்டு இந்த பொட்டுக்கடலை தருது. அதனால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேஷ்யூநட்டுக்கு பதிலாக நான் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் வெங்காயம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு கடாய்க்கு கிட்ட கொஞ்சம் பட்டரை போட்டுக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகுது. மெல்ட் ஆகி வர இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் எண்ணெய் பிரிஞ்சு தன்னை தானே வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் சிக்கனை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் கொஞ்சம் தயிர், ப பச்சை மிளகு, சில்லி பவுடரு, உப்பு, மஞ்சள் பொடி, கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஆஃப் அன் ஹவர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வருது. இது லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் மேக்னேட் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை இதில் போட்டுக்கிட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமும் பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமும் வச்சு மாற்றி மாற்றி வச்சு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணி வச்சுருக்க இந்த க்ரீம் கன்சிஸ்டன்சி தீஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இது வெரைட்டி ரைஸு, சப்பாத்தி, புரோட்டா, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். மறக்காமல் இதை சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரேஷ்மி சிக்கன் நீங்கள் ஒரு வாட்டி பண்ணால் அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உள்ள உங்களுக்கு சிக்கன் ரெசிபி வேணும்னா நம்ம டிட்டோ ஸ்பைசஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சின்ன சப்போர்ட் தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாகவே இருக்கும். இப்போ சிக்கன் ரெடி. இனி நான் சூடோட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் இதை இனி எப்போ செய்ய போகிறீங்க? செய்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.